ரத்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்கு. வசதி இல்லைங்க, உதவி பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட தம்பி பேரு ஹேமந்த். அவனுக்கு வந்து நாலு வருஷமா பிளட் கேன்சருக்கு வந்து ரொம்ப ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எங்களால இப்ப சுத்தமா முடியல. கார்டி செல் தெரப்பி பண்ணணும்னு சொல்றாங்க. நீங்க தான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு. உங்களை தான் நம்பி இருக்கோம். எப்படியாச்சும் என் தம்பியை காப்பாத்துங்க.
என்னுடைய மகன் ஹேமந்த் கடந்த நாலு வருஷமா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க. அங்கே ஏகப்பட்ட செலவு செஞ்சாச்சு. இதுக்கு மேலே நாங்கள் பயங்கரமாக ஒரு கூலி தொழிலாளி, எங்களால் அது எதுவும் பண்ண முடியாது. டாக்டர் வந்து இவ்வளோ செலவு அவ்வளோ செலவு நிறைய சொல்லிக்கிறாரு. அந்தளவுக்கு பொருளாதார வசதி இல்லைங்க நம்மகிட்ட.
நண்பர்களே, நான் சௌகத் பாரக்கல். நம்ம ஹேமந்த் என்கிற ஒரு வெறும் பதினாறு வயசு மாணவனுக்கு கார்டி செல் தெராப்பி என்ற ட்ரீட்மெண்ட் முறையில வந்து பண்ணணும்னு இருக்காங்க. அதுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகுது. அதனால ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இந்த குடும்பங்கிற வந்து ஒரு சாதாரண ஓடு போட்ட வீடு. அதனால இந்த நாற்பது லட்சம் ரூபாங்கிற வந்து பெரிய பீமமான தொகையினால பொதுமக்கள் ஆகிய உங்களிடம் கையேந்தி வந்திருக்காங்க. எல்லாரும் உதவி பண்ணுங்க. உங்க கருணை உள்ளங்களை வந்து உங்க உதவியால காட்டி இந்த குடும்பத்தையும் இந்த பையனையும் காப்பாற்றுங்க. நான் நிக்கிறது வந்து Coimbatore காரமடை ஒன்னிபாளையம் என்ற ஒரு கிராமத்தில் நிக்கிறேன். பதினாறு வயது மாணவனுக்கு வேண்டி உயிர் காக்க மருத்துவ செலவுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்காங்க.
இது பிளிச்சி பஞ்சாயத்துங்க, பத்தாவது வார்டு, ஒன்னிவளைய கிராமங்க. நான் வார்டு உறுப்பினர். எங்கள் ஊரில் சண்முக சுந்தரம் பெட்டிக்கடை வச்சிருக்கிறாருங்க. இவங்க பையன் ஹேமந்த், இவருக்கு ரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் முப்பது லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நாற்பது லட்சம் தேவைப்படுதுங்க. ஊர் பொதுமக்கள் நாங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் சுரேஷ்குமாருங்க. கார் டி செல் தெரப்பின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலில் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். முப்பது லட்சம் ரூபா செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. அதே அளவுக்கு இதே மாதிரி இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்ற ஃப்ரெண்ட்ஸோடையோ ஃப்ரெண்ட்ஸ் குரூப்போடையோ ஷேர் பண்ணுங்க. நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம். ஒரு பையனோட உயிர் விஷயத்துக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணால் அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. தயவு செஞ்சு இதை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. ஹேமந்த்ங்கிற பதினஞ்சு வயசு பையனுக்கு வந்துங்க ரத்த புற்றுநோய் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமா ஆயிட்டு இருக்குங்க. கால்டிசஸ் தெரப்பிங்கிற ஒரு இது வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் நாற்பது லட்சம் ரூபாய் செலவாகுதுன்னு.
சண்முக சுந்தரம்ங்க. அவர் பையனுக்கு இந்த மாதிரி ரத்த புற்றுநோயில் பாதிக்கப்பட்டு இருபத்தஞ்சு லட்சம் இது வரைக்கும் செலவு பண்ணிட்டாங்க. அதில் எதுவுமே அவருக்கு மாற்றம் ஆகலைங்க. இப்போ அதை விட பெரிய ஒரு சிகிச்சையை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாற்பது லட்சம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணணும். ஊர் மக்களாகி உங்களை நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவனுக்கு வேண்டி மருத்துவ செலவுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா தேவை இருக்கு. நம்ம இது வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருக்காங்க. ஒரு அவங்க அப்பா வந்து ஒரு பெட்டிக்கடை நடத்தி வாழ்வாதாரம் நடத்தக்கூடிய ஒரு சூழல்ல இருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா தேவை இருக்கு. அந்த பையனுக்கு வந்து நாலு வருஷமா ட்ரீட்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து கீமோ பண்ணி பார்த்தாச்சு. அப்புறம் வந்து மஜ்ஜை மாற்றி வைக்க முடியாத ஒரு சூழலெல்லாம் இருக்கு. அதனால கார்டி செல் தெராப்பி என்கிற ட்ரீட்மெண்ட் மூலியமா தான் இந்த நோயை குணப்படுத்த முடியும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால நாற்பது லட்ச ரூபா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவாகுது. இந்த செலவான பீமமான தொகையினால ஊர் மக்கள் எல்லாம் கூடி சோசியல் மீடியால வந்து அந்த ஊர்க்காரங்களும் நம்ம அந்த குடும்பத்துக்கு வேண்டி ஒன்று கூடி கையேந்தி உங்க முன்னாடி வந்திருக்காங்க. அதனால இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் உதவி பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த குடும்பத்தையும் அந்த மாணவனையும் காப்பாத்துங்க.